Welcome back to Vannamayil Art and Craft Ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. என்னுடைய கார்டன் விசிட்டில் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு சின்னதில்ல ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கேன். ஸோ அந்த கார்டன் விசிட் தான் நான் காட்ட போகிறேன். அண்ட் என்னுடைய கார்டன் வியூ பார்த்தீங்கன்னா ஷேடோ போட்டிருக்கோம், நிழல் வந்தாச்சு. இந்த ஷேடோக்காக இந்த பிளான்ட்ஸ் கொஞ்சம் நான் வந்து சேல்க்காக வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் நமக்கு வந்து செமி ஷேடோ கொஞ்சம் தேவைப்படுது. இந்த பந்தலை நானும் என்னுடைய டாட்டரும் தான் போட்டோம். ஒரு ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடில் பண்ணியிருக்கோம். அண்ட் என்னுடைய பிளான்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்து என்னென்னா அந்த டெரஸ் ஃபுல்லாகவே வந்து சுற்றி பார்க்குற மாதிரியான ஒரு வியூவை தான் நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். அண்ட் என்ன சின்ன மேக் ஓவர் என்னென்னா, இந்த இடத்துல வந்து ஒரு மாஞ்செடி வச்சுருக்கேன். ஒரு நிழலுக்கு மாமரத்தடியில் வந்து பூஜை பண்ணால் அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மாயில வச்சு பூஜை பண்ணுறதுக்கு நான் மா மாஞ்செடியை வச்சு வச்சுருக்கேன் இந்த இடத்துல. அண்ட் என்னுடைய அவுட்டோர் பிளான்ட்ஸ் கார்டன் வியூ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த அரளி ஃபுல்லாகவே நல்லா பூத்துருக்கு. அண்ட் நான் இந்த சைடு மட்டும்தான் வந்து நம்ம தடி போட்டிருக்கோம், கேட் மாதிரி போட்டிருக்கோம். அதனால் மாடு வரல. பட் அந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து மாடு வந்து நேற்று முருங்கைக்கீரையிலேருந்து எல்லாமே உடச்சிருச்சு. சரி ஓகே, அதுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணணும். ஸ்லோவாக ஸ்லோவாக தான் வந்து பண்ணணும். என்னுடைய என்ட்ரன்ஸ்லேயே வந்து இவ்வளோ பூக்கள் பூத்திருக்கு. ஸோ இந்த இது வந்து left side and right side பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் வந்து பூக்கள் இருக்குது. பட் வந்து சிங்கிள் பெட்டல். ஓகே, அண்ட் நம்மளுடைய கார்டன் வியூ வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்டப் பண்ணுற மாதிரி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஓரமாக இந்த ஓரமாக இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து ஆர்கனைஸ்டாக வந்து ஓரமாக வச்சுருக்கேன். அண்ட் இந்த இடத்துல வந்து நம்ம வாக் போகிற மாதிரி வச்சுருக்கேன். ஓகே, இந்த பந்தல் தான் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம், இந்த க்ரீன் நெட்டு. ஏன்னா கொஞ்சம் செமி ஷேடோ கொஞ்சம் தேவைப்படுது. அண்ட் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம் நம்மளுடைய வாக்கு டெய்லி. ஸோ இந்த மாடியை நான் சுற்றி ஒரு ஃபைவ் டைம்ஸ் ரவுண்ட் பண்ணேனாவே எனக்கு மூச்சு வாங்கும். அந்த அளவுக்கு நான் வந்து என்னென்னா ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த இந்த ஓரமாக தான் இருந்தது.
செடியெல்லாம் செடியெல்லாம்.
ஃபுல்லாகவே வந்து ஆர்கனைஸ்டாக சென்டரிங் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். அது என் ஹஸ்பண்ட் கேட்டதுனால நான் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஸோ அவருக்கு வந்து இந்த வியூ எப்போவுமே வந்து பேராபெட் வால் இங்கே நிற்கிற வியூ வந்து ரொம்ப பிடிக்கும்.
செம்பருத்தியெல்லாம் நிறையவே பூத்துருக்கு. ஸோ இந்த இடத்துல இதனுடைய க்ரோத் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு பிளேசஸும் சேஞ்ச் பண்ணி வைக்கும்போது அந்த க்ரோத் லெவல் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்ட் இந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், டிசம்பர் பூ நல்லா பூத்துருக்கு. ஸோ எவ்வளோ நாள் பூக்கும் தெரியல, பட் பூக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருக்குது. அண்ட் ஓகே, அண்ட் தக்காளி தக்காளி பழம் நல்லா பழுத்திருக்கு. ஏற்கனவே ஒரு நாலு தக்காளி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். அண்ட் இது வந்து வந்து பேய் வெரைட்டி செடி. ஸோ இந்த பேய் வெரைட்டி செடியை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நமக்கு வந்து வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப் வரணும்னா இந்த இலையை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு விளக்கேற்றணும்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து எரியும், இந்த இலை எரியும். இது வந்து நல்லா வந்து கற்பூரவள்ளி மாதிரி இருக்குது இந்த லீஃபு. ஸோ இதோட பூக்கள் பாருங்கள். இது நார்மலாக ஸ்ட்ரீட்லேயே கூட இருக்கும், எங்கேயாவது புதருங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் ஆனால் இந்த வெரைட்டி கிடையாது. அது வந்து அதனுடைய இலையே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். இதனுடைய இலை வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்கும். இது வேறு ஒரு இடத்துல இருக்குது, நான் காட்டுறேன். ஸோ இது வந்து பூக்களும் வந்து பர்பிள் கலரில் அழகாக இருக்குது. இது வந்து நமக்கு வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து அந்த அந்த இடத்துல வந்து நம்ம வச்சு விளக்கேற்றணும்னா அது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அண்ட் ஒரு பச்சை இலை எரிகிறதுன்றது வந்து இந்த செடியில் மட்டும்தான் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் அவுட்டோர் பிளான்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக தான் இந்த செமி ஷேடோ வந்து போட்டிருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அவுட்டோர் பிளான்ட்ஸ் வந்து சேல் ஆரம்பி சொல்லுவேன். அண்ட் வந்து செலக்டிவ் பிளான்ட்ஸ் மட்டும்தான் நான் வந்து போட்டிருக்கேன். பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஊர்லேருந்து ரெடி பண்ணி நாற்றுகள் கொண்டு வந்து நான் வந்து செடி வந்து பாதுகாப்பாக வளர்த்து நான் கொடுக்குறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூ நேற்றே வந்து காட்டியிருப்பேன். இந்த பூ இவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து நம்ம கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொடுத்தோம். ஸோ அதனால தான் வந்து என்னுடைய க்ரோத் லெவல்லாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு பெரிய மிஸ்டேக் நானுமே வந்து பண்ணியிருந்திருக்கேன். இது என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நான் ஒரு நாள் வந்து செக் பண்ணேன். இந்த தொட்டிகளில் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மண் இருக்குது.
இவ்வளோ மண்
நம்ம இந்த க்ரோ பேக் வந்து நல்லா மேலே மட்டும் நம்ம கிளறி விட்டுருப்போம். இப்போ தண்ணியும் நம்ம ஊற்றுவோம். தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும், மேலே வரைக்கும் தான் வந்து தண்ணி இருந்தது. பட் இது ரொம்ப ஆழத்தில் வந்து கொஞ்சம் கடப்பாரை வச்சு நான் தோண்டி பார்த்தேன். பார்த்தா அடியில் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹார்டாகவும் இருந்தது, மண்ணே இல்லை. ஸோ அப்போ தண்ணி வந்து இது வரைக்கும் தான் நின்று இருக்கு.
அப்போ உள்ளே வந்து ரூட்டுக்கு போக வேண்டிய வாட்ரு வந்து போகாமல் அப்படியே வந்து ஹேங் ஆகி நிற்கிது. அது அதனால தான் என்னுடைய க்ரோத் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டும் எதுவுமே இல்லாமல் அப்படியே இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இது ஃபுல்லாகவே வந்து நல்லா ஃபுல்லாகவே வந்து கிளறி விட்டேன். இதில் வந்து முட்டைத்தோல் இதெல்லாம் இதிலே காஞ்சிரும். ஸோ இதெல்லாமே வந்து நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து காயிற வெயிலுக்கு வந்து அது தானாகவே காஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணேன், ஃபுல்லாகவே வந்து கிளறி அடி வரைக்கும் வந்து கடப்பாரை விட்டு நான் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு மூமெண்ட், ஒரு ஷேக்கிங் மாதிரி ஒன்று கொடுத்தோன்னாவே, அது ஒரு அசைவு கொடுத்தோன்னாவே நமக்கு போதும். பொதுவாகவே அந்த மாதிரி நான் வந்து பண்ணாதனால என்னன்னா பிளான்ஸோட க்ரோத் லெவலில் வந்து நான் வந்து அதிக இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்க்க முடியல. அதுக்கப்புறமா தான் விஷயம் தெரிஞ்சுது. ஸோ ஓகே, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், இந்த சம்மரில் நம்ம வந்து செடிகளை வந்து பாதுகாக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த செடி எல்லாமே நான் வந்து இந்த ஒர்க் தான் பண்ணேன். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணில் நேற்று தான் தண்ணி ஊற்றினேன். இல்லை ஓ பொதுவாகவே வந்து என்னென்னா ரெண்டு வேளை தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும் சம்மர் டைமில். அது என்னென்னா இதில் வந்து மூணு வேளை நான் அதிகமாக ஊற்றுற மாதிரி இருந்தது. ஸோ என்னென்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஸோ இப்போ நம்ம ஊற்றுற தண்ணி மேலே மட்டும்தான் போயிருக்கு, நமக்கு உள்ளே வந்து நமக்கு வந்து அந்த மண் வந்து ஈரப்பதம் இல்லாமல் காஞ்சி போயிருக்குன்றது அதுக்கப்புறமா தான் விஷயம் தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் உடனே வந்து எல்லாமே சரி பண்ணி திரும்பவும் வந்து மண்ணெல்லாம் கிளறி விட்டு, ஸோ இந்த இந்த ஒர்க் இது பாருங்கள், இந்த மண்ணில் இந்த மண் காஞ்சி போயிருக்கு, காஞ்சிருக்கு. ஸோ உள்ளே இருக்கிற லேயர் வந்து காஞ்சிருக்கு. அப்போது ரூட்டுக்கு போக வேண்டிய வந்து மண் வந்து எப்பவுமே காஞ்சி இருந்து சூடாகவே இருக்கும். அப் அதனால் வந்து செடியோட க்ரோத்தே கிடைக்காது. நம்ம தண்ணி ஊற்றுறது மேலே வரைக்குமே நின்றுட்டு அது வந்து ட்ரை ஆகிடும். திரும்பவும் வந்து மறுநாள் வந்து நம்ம தண்ணி ஊற்றுவோம், அதுவுமே அதே மாதிரியே வந்து ட்ரை ஆகிடும். ஸோ இப்படி ரெகுலராக வந்து நம்ம தண்ணி ஊற்றுறது வந்து ரூட்டுக்கு போகாமல் மேலே இருக்கிற செடியை மட்டுமே நமக்கு காப்பாற்றுற மாதிரி இருந்தது. ஸோ அந்த ஒரு கரெக்ஷன் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் பாருங்கள் க்ரோத்து, இந்த மல்லிலாம் மொட்டு எடுக்காமே இருந்தது.
மல்லி மொட்டு
ஏன்னா வந்து இதுக்குமே அந்த மாதிரி தான், மேலே வரைக்கும் தான் நம்ம தண்ணி ஊற்றிருப்போம்.
இது நிறைய.
அந்த மேல் தண்ணி வரைக்கும் நின்று இருக்கும். கீழே அந்த கேனுக்கு போக வேண்டிய தண்ணி ஃபுல்லாகவே போகாமல் ஸோ ட்ரைன் ஆகிடுது. அப்போது அதுக்கப்புறமா ஷேக் பண்ணி விட்டு ஒவ்வொரு செடியுமே இப்போது இன் இவ்வளோ செடியும் இன்றைக்கி வந்து க்ரீனரியாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த விஷயந்தான். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய கார்டன் இவ்வளோ வெயில் அடிக்குது, பட் வந்து ரொம்ப க்ரீனரியாக ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஃபுல் கார்டன் வியூவை பாருங்கள். ஸோ இவ்வளோ பிளான்ஸும் நம்ம வந்து அந்த மாதிரி திரும்பவும் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கறதுன்றது கஷ்டம். நேற்று வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நான் இன்றைக்கி பார்க்குறேன்றதுக்கு என்ன ரீசன்னா அந்த ரீசன் காட்டுறேன் நான் உங்களுக்கு. அந்த வித்தியாசங்கள் வந்து நல்லாவே தெரியுது. ஸோ இந்த செடியும் வந்து என்னென்னா நான் ஃபுல்லாகவே மண்ணெல்லாம் கிளறி விட்டேன். மண் கிளறி விட்டதுக்கு அப்புறமா தான் இந்த புதிய துளிர் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இது வந்து அப்படியே காஞ்சிருக்கும். திரும்ப வந்து தண்ணி மேலே மட்டும் அந்த தண்ணி நிற்கும். திரும்ப வந்து அந்த செடி வந்து ரெஃப்ரெஷிங் ஆகிடும். ஆனால் பட் ரூட்டுக்கு போக வேண்டிய தண்ணி வந்து போகாமலே இருந்தது. திரும்பவும் அது ஃபுல்லாகவே அடி வரைக்கும் வந்து எல்லாமே கடப்பாரை விட்டு ஷேக் பண்ணி அதுக்கப்புறமா தான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். என்னடா சின்ன சின்ன க்ரோ பேக் வச்சுருக்காங்களா, நிறைய பூக்களோட வந்து செடிகளும் வந்து நல்லா ரெஃப்ரெஷிங் நல்லா வந்து வளருது, நமக்கு வந்து ஏன் வந்து அப்படியே ஹேங் ஆகி நிற்கிதுன்னு சொல்லிட்டு இந்த ரோ ஃபுல்லாகவே வந்து செக் பண்ணால் ஃபுல்லாகவே செம்பருத்தி கூட பார்த்தீங்கன்னா வந்து அதுவுமே இந்த மாதிரி தான். ஸோ கீழே ஃபுல்லாகவே வந்து ட்ரையாக இருந்திருக்கு, காஞ்சி இருந்திருக்கு, மண் வந்து ரொம்ப காய்ச்சலாக இருக்கு. அந்த காய்ச்சலான மண் வரைக்கும் வந்து அந்த தண்ணி வந்து உட்புகலை. ஸோ அந்த போகாததுனால என்ன ஆகுதுன்னா மேலே செடியை வரைக்கும் வந்து அது காப்பாற்றுதே தவிர அது க்ரோத்துக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணலை பெருசாக. ஸோ இந்த விஷயந்தான் வந்து நான் என்னுடைய கார்டனில் நான் வந்து என்னுடைய கார்டனில் நான் வந்து பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுதான். நிறைய பேர் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி செடிகள் இருந்ததுன்னா, தொட்டி க்ரோ பேக்ஸ்லாம் இருந்ததுன்னா நீங்கள் போய் அதனுடைய ஆழம் வரைக்கும் செக் பண்ணி பாருங்கள்.
உங்கள் செடி ஏன் வளரலன்றதுக்கு இது ஒரு பெரிய ரீசனாக இருக்கும். இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த மல்லி செடியெல்லாம் கூட அன்றைக்கி க்ரூமிங் பண்ணி விட்டதுக்கப்புறமா வந்து பெருசாக க்ரோத் இல்லை. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து செக் பண்ணும் போது தான் தெரிஞ்சுது. இப்போ பாருங்கள், நிறைய எப்போவுமே வந்து காலையிலையும் சாயந்தரமும் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பேன்.
முட்டுகள்.
ஆனால் பட் வந்து அந்த ரீசன், இந்த ரியல் ரீசன் எனக்கு தெரியாமல் மே தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தேன். மேலே மட்டும் அது வந்து ஸ்டே பண்ணியிருக்கு, உள்ள ரூட் வரைக்கும் அந்த தண்ணி வந்து பாஸ் ஆகலைன்ற விஷயம் வந்து எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து அதை சரி பண்ணதுக்கப்புறமா நிறைய வித்தியாசங்களை என்னுடைய கார்டனில் பார்க்குறேன். ஸோ ரொம்ப க்ரீனரியாகவும் இருக்குது. இந்த டைமில் இந்த கார்டன்லாம் வந்து சம்மர்லலாம் பார்த்தோன்னா ரொம்ப குச்சி குச்சியாக காஞ்சி போய் நமக்கு மார்னிங்கும் ஈவினிங்கும் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். பட் நான் நேற்று தண்ணி ஊற்றுனது அந்த ரூட் வரைக்கும் பாஸ் ஆனதுனால அந்த ஈரம் ஹியூமிடிட்டி வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ வந்து நான் இன்னைக்கு ஃபுல் டே வந்து நான் தண்ணி ஊற்றவே போகிறது கிடையாது. அதே மாதிரி செடிகளுக்கு நிறைய தண்ணி ஊற்றுறதுனால நிறைய செல்லம் கொடுக்குறத மாதிரி அர்த்தம். ஸோ அந்த செல்லத்தை நீங்கள் கொடுக்காதீங்க. சம்மராக இருந்தாலும் நல்லா நமக்கு வந்து வின்டராக இருந்தாலும் நமக்கு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய கார்டனுக்குள்ளே நான் இப்போ வாக்கிங் போயிட்டுருக்கேன். ஸோ இதை சுற்றி நான் வாக் போகிற மாதிரி தான் வந்து ஒரு வியூ செட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த க்ரீன் நெட் நான் வந்து இப்போது அவுட்டோர் பிளான்ஸும் சேல் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் வந்து செடிகளை வளர்த்து விற்கிறேன். என்னுடைய ஸ்பெஷல் என்னென்னா, என்கிட்ட வந்து வாங்குறவங்களுக்கு வந்து செடிகளை என்னுடைய கார்டன் விஸ் கார்டனையும் பார்க்கலாம், ப்ளஸ் செடிகளையும் வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து அதோட க்ரோத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு இந்த செடி வேணும் அந்த செடி வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பிஃபோர் ஆர்டர் நான் வந்து அந்த செடி ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ எனக்கு ஹோம் நர்சரின்றதுனால உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது. நர்சரியில் போனீங்கன்னா நீங்கள் பார்த்து அந்த செடியை அப்படியே வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஸோ அதோட க்ரோத் இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து உங்களால் பார்க்க முடியாது. பட் என்கிட்ட வாங்குறதுனால என்ன ஒரு பெரிய பெனிஃபிட் என்னென்னா, என்னுடைய கார்டனை நீங்கள் முழுசாக பார்க்க முடியும். ப்ளஸ் உங்களுக்கு உங்களுக்கான சீட்ஸோ ஏதாவது வந்து உங்களுக்கு அவுட்டோர் பிளான்ஸ் ஆஃபர் பண்ணி என்னால் கொடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியில் நான் எப்போவுமே தண்ணி விட்டுட்டு தான் இருக்கேன். பட் அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரையாக இருக்குது. ஸோ இதை வந்து நான் இதை மாதிரி பண்ணால் தான் இந்த சம்மரில் என்னால் வந்து தண்ணி ஹோல்ட் பண்ணி ரூட் வரைக்கும் வந்து கொண்டு போக முடியும். ஷேக் பண்ண ஷேக் பண்ண தண்ணி குடிக்குது. ஸோ ரூட் வரைக்கும் வந்து தண்ணி போகல. ஸோ அதனால தான் இதோடைய க்ரோத் வந்து அப்படியே நிற்கிது. ஓகே.